ரிஷபராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் கிரக நிலவரங்கள் என்னென்ன பலன்களை எப்படி கொடுக்குது, இதிலிருந்து நாம் எப்படி வெற்றி பெற வேணும்னு ஒரு சின்ன எளிய முறையில் சொல்கிறேங்க. ரிஷபராசிக்காரர்கள் எப்பொழுதும் எல்லாரிடத்திலும் எளிமையாக தான் இருப்பாங்க. தலைகணம் இல்லாதவர்கள். எந்த விதத்திலையும் யாரையும் ஏளனம் பண்ணவே மாட்டாங்க. எல்லாருக்கும் நல்லது தான் நினைப்பாங்க. எல்லாரும் நம்மளை போல தான், அவங்களுக்கு மனசு இருக்குது, வலிக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அதிகமாக யாரையுமே ஒரு வார்த்தை கடும் சொல் சொன்னவங்களே கிடையாது இது வரைக்கும். அந்த மாதிரி ஒரு குணம் படைத்தவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். ரொம்ப நல்ல மனசோக்காரங்க. எப்பையும் எப்பொழுதும் எந்த நாளிலும் அவங்க மற்றவங்களை தவறாக ஒரு நாள் கூட நினைக்க மாட்டாங்க. தெரியும் அவங்களுக்கு இவங்க தப்பு பண்ணியிருக்காங்க, நமக்கு தொல்லை பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சாலும் அனுசரித்து போகக்கூடியவர்கள். விட்டு கொடுப்பாங்க, எல்லா இடத்துலையும் விட்டு கொடுப்பாங்க. மனுஷங்க தானே, சரியாக போயிடும், உறவுகள் முக்கியம், குடும்பம் முக்கியம், நண்பர்கள் முக்கியம், எல்லாம் வேணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நிறைய விட்டு கொடுத்துருப்பாங்க. இதனால் நிறைய இடத்துல இவங்க பிரச்சனைகளையும் சந்திச்சிருப்பாங்க. தேவையில்லாத உறவுகளை இன்னும் கையில் தாங்கிக்கிட்டே இருப்பாங்க. இது இவங்களோட இயல்பு. எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கறதுனால எவ்வளோவா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம தாங்கி தான் ஆகணுன்ற எண்ணத்திலேயே இன்னைய வரைக்கும் இருந்து நிறைய இழப்புகளை சந்திச்சிட்டாங்க. பொருளாதார ரீதியாகவும் சரி, மன அமைதியிலையும் கேவலமாக பண்ணுறது எல்லாத்தையும் அனுபவிச்சிட்டாங்க. நிறைய இடத்துல நம்மளை யாருன்னு தெரிஞ்சிக்காமையே பேசுகிறாங்களேன்னு வருத்தமும் படுவாங்க. நீ தான் செஞ்சுட்ட அப்படின்றவாங்க, பழியை தூக்கி போட்டிருப்பாங்க, வீண் பழிகளை சுமப்பாங்க நிறைய இடத்துல. ஏன்னா இவங்க நல்ல குணத்தை அவங்க ஏமாளி குணமாக நினச்சிக்கிட்டாங்க. ஏமாளித்தனம் நினச்சிட்டு நிறைய இடத்துல இவங்க அவமானப்பட்டுட்டாங்க, நிறைய அவமானங்கள். ஆனால் அப்படிப்பட்ட ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இனி நல்ல இடத்துக்கு எப்படியா இருந்தாலும் போவீங்க. ஏன்னா உங்களுக்கு சிவபெருமானோட அனுகிரகம் எப்பயும் இருக்குது. சிவனோட அருள் இருக்கிறதுனால தான் இன்னைய வரைக்கும் இவ்வளோ பிரச்சனையும் ஜெயிச்சுட்டு வரீங்க. எல்லாரும் வேணும்னு நினைக்கிறீங்க. இந்த நல்ல குணத்துக்கு தாங்க இறைவன் எப்பொழுதும் அடிமையாக இருக்கிறான். உங்களிடம் நிறைய நல்லதை தான் செய்கிறார். எவ்வளவு நல்லது செய்யணுமோ செய்கிறார். அப்பையும் மீறி சில தவறுகள் நடந்து விடுது. மனுஷங்க தானே, நம்மளும் தெரியாமல் செஞ்சுக்கிறதுனால நிறைய பிரச்சனையில் மாட்டிக்கிறோம். அவ்வளோதான் ரிஷபராசிக்கு இதுதான் இயல்பு. இப்போ கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ரிஷபராசிக்கு சுக்கிர பகவான் தாங்க ராசிநாதன். உங்களோட ராசிநாதன் சுக்கிர பகவான் நல்ல அமைப்பில் இருக்காருங்க. நல்ல பலன் கொடுக்குறார். உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார். இது நல்ல அமைப்பு. இப்போ இருக்கக்கூடிய எல்லாமே மாற்றமாக இருக்குதுங்க. நல்லது நடக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறீங்க. நிறைய முன்னேற்றம் தான். பொருளாதார ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார்.
பொருளாதார வரவை ஏற்படுத்தி கொடுக்குறார். எங்கேருந்து வருது எப்படி வருதுன்னே தெரியாது. ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க போகுதுங்க. ஏன்னா பொருளாதாரத்தை வச்சு தான் நிறைய பிரச்சனைகளே ஏற்படுது. இப்போ அது பொருளாதாரம் மட்டும் சரியான அமைப்பில் நமக்கு இருந்துட்டா பாதி பிரச்சனை தன்னால் தீர்ந்து போயிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ சுக்கிர பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார். உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் பொழுது சந்தோஷமாக இருக்க போகிறீங்கன்னு அர்த்தம். வாழ்க்கையில் மெளிருவீங்க, நல்லா அப்படியே ஒரு ஜொலிப்பீங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களோட தேஜஸ் தெரியும், இயற்கையாக இருப்பீங்க. ரிஷபராசிக்காரர்னாலே ஒரு தேஜஸாக இருப்பாங்க, தெரியும். இதையெல்லாம் சுக்கிர பகவான் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் உங்களுக்கு நல்லது பண்ணுறாருங்க. செவ்வாய் குறிப்பிட்ட காலங்கள் உங்களுக்கு இருந்தாலும் நல்லதை செய்துட்டு தான் போகிறார். இப்போ இடம் வாங்குறவங்க, வீடு கட்டுறவங்க, இல்லை வீடு ஏற்கனவே வாங்க போகிறேன், இல்லை வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணுறவங்க, பெயிண்ட் அடிக்கணுன்றவங்க, எதுவாக இருந்தாலும் செய்யலாம். தைரியமாக இருங்க. நல்ல முன்னேற்றம் சரியான அமைப்பில் இருக்குது. வெற்றி உங்களுக்காக இருக்குது. ரத்த வழி உறவுகள்லாம் இவ்வளோ நாளாக கடுக்கு முடுக்குன்னு கோச்சிட்டு போனவங்களாம் இப்போ உங்களை தேடி வந்து பேச வருவாங்க. ஆனால் ரத்த பந்தங்கள் விலகி செல்வாங்களேக்கோசரம் விட்டுட மாட்டாங்க. எப்பயும் வந்து சேர மாதிரி தான் இருக்கும், வேறு வழி கிடையாது. ஆனால் அந்தந்த நேரத்துக்கு கோச்சுக்குவாங்க, அந்தந்த நேரம் விட்டு விலகுவாங்க. தேவையே இல்லை, இனி மூஞ்சிலேயே முழிக்க மாட்டேன்லாம் சொல்லுவாங்க. அடுத்த நாள் அடுத்த மாதம் அப்படி வந்து சேர்ந்துக்க வேண்டியது தான், வேறு வழி இல்லை. இது தெரியாமல் அவங்க பேசிகிட்டு இருப்பாங்க. இப்போ உங்கள் கூட வந்து பேசுறதுக்காகவோ சேர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ரத்த உறவுகளாக இருந்து வந்த பிரச்சனைலாம் நீங்க போகுது. சொத்து பிரச்சனை நீந்துரும். இது நாள் வரைக்கும் பூர்வீக சொத்து இருக்குது, ஆனால் பிரிக்காமல் இருக்காங்க, எனக்கு தராமல் இருக்காங்கன்னா அதற்கான வழிவகைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கேட்டு பாருங்கள், நடக்கும். எல்லாமே சரியான அமைப்பில் இருக்குது. சந்திர பகவான் உங்களுக்கு சுமாரான பலன் தராருங்க. ஓரளவுக்கு நல்ல பலன் தான் இது, தவறான பலன் கிடையாது. இருந்தாலும் நீங்கள் நிதானமாக இருக்கணும். பழைய யோசனைகளை தவிர்ப்பது ரொம்ப முக்கியம். சந்திர பகவான் மன உளைச்சலை வந்து ஏற்படுத்துவார் அப்பப்போ. ஆனால் இப்போ உங்களுக்கு சுமாரான பலனை கொடுக்கறதுனால மனசில் பிரச்சனை ஏற்பட்ட அடுத்த கொஞ்ச நேரத்துக்கு அவரே சொல்யூஷனையும் கொடுத்துருவார். சரியாக போயிடும் அப்படிங்கிற மாற்றத்தையும் ஏற்படுத்துவார். மனசு ரீதியாக இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கிடும். ஒரு சந்திர பகவானால் உங்களுக்கு என்ன பெரிய பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் வரும் பார்த்தீங்களா, அப்போ மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அப்போ தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், வேறு ஒன்றும் கிடையாது. சந்திராஷ்டமம் தப்ப 2 நாள் ஒரு மாதத்தில், ஒன்று வளர்ப்பிறை ஒன்று தேய்பிறை. அன்றைக்கு தினம் மட்டும் கொஞ்சம் அமைதியாக இருங்க. தேவையில்லாத வம்பு வழக்கெல்லாம் தேடி வரும். நீங்கள் அமைதியாக வீட்டிலேயே இருந்தாலும் அவங்க தேடி வருவாங்க. புதிய முயற்சி எதுவும் செய்யாதீங்க. எந்தவித புது முயற்சி அன்றைக்கி பண்ணாதீங்க. எப்பயும் செய்கிற கடமையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. விநாயகரை வழிபாடு பண்ணிவிட்டு உங்கள் கடமையை செய்ய ஆரம்பிச்சிருங்க. அன்றைய தினம் முடிந்தால் விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஒன்றும் தப்பு கிடையாது, நல்லதுதான். யாராவது பேச்சுவார்த்தைக்கு வராங்கன்னா அன்றைய தினம் பேசாதீங்க. ஏதாவது ஒரு புது முடிவு எடுக்கிறீங்கன்னா அன்றைய தினம் எடுக்காதீங்க, முயற்சி பண்ணாதீங்க, அதெல்லாம் தவிர்த்துக்கோங்க. அன்றைய ஒரு நாளை தவிர்த்துட்டு மறுநாள் செய்யுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. குரு பகவானும் நல்ல இடத்துல இருந்து பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். விரயத்தை கொடுக்கல, பொருளாதார வரவை ஏற்படுத்தி கொடுக்குறார். இது நாள் வரைக்கும் இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு கட்டுறார். கடன் சுமையை குறைக்க போகிறார். எக்கச்சக்க கடன் வச்சுக்கிறேங்க, என்னங்க பண்ணுறதுன்னே தெரியலங்கன்றவங்களுக்கெல்லாம் கடன் சரியாக போயிடும். எல்லாம் மாறுது, கொஞ்ச நாளில் சரியாயிடும். பண வரவு ஏற்பட ஏற்பட தொல்லைகள் தீர்ந்துடும். கடன் அடைங்க, சரியாயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக அடைங்க. பேச்சுவார்த்தையிலே முடிஞ்ச வரைக்கும் பேசுங்க. அவங்க உங்களை தொல்லை பண்ணும் பொழுது நிதானமாக இருங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். அதே போல் தொழிலுக்கு நான் வேறு வேலைக்கு போகலாமா? போகலாம். இப்போ உங்களுக்கு நல்லாயிருக்கு. உங்கள் வருமானம் உங்களுக்கு உயரும், உயர் பதவி கிடைக்கும், வருமானத்தோட பதவி கிடைக்கும், சம்பள உயர்வு ஏற்படும். உங்களுக்கு இது வரைக்கும் இருந்த நிலுவைத் தொகையெல்லாம் வந்து சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திருமண பாக்கியம் உண்டாகும், குழந்தை பாக்கியம் உண்டாகும். எல்லாமே நல்லா தாங்க இருக்குது. குரு பகவானால் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. நிறைய நல்லதை குரு பகவான் செய்கிறார். குரு பலன் உங்களுக்கு நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது. சூரியன் தாங்க கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கார். உங்களுக்கு சூரியன் சரியில்லாத அமைப்பில் இருக்கார். இதனால் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றும் பெருசாக கிடையாது, பேர் புகழ் கெடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா தலைவன், நவகிரகங்களின் தலைவன் சூரியன். அப்படி இருக்கும்போது அவர் கொஞ்சம் சிறப்பாக இருந்துட்டால் நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் சிறப்பு இல்லாமல் இருக்கும் பொழுது தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் மாற்றுற மாதிரி இருக்கும். ஜாக்கிரதையாக இருங்க. எந்த விதத்துலேயும் உங்கள் பேரை கெடுத்துக்காமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. யாரோ செய்த தவறுக்கெல்லாம் நீங்கள் தண்டனை அனுபவிச்சுருங்க. கெட்ட பேர் எடுத்துக்காதீங்க. அது திருப்பி சரி பண்ணுறதுக்கு ரொம்ப நாட்கள் ஆகும், ரொம்ப காலங்கள் ஆகும். இதனால் மனசு ரொம்ப கஷ்டப்படும், அவமானப்பட்டுருவீங்க. அதெல்லாம் செய்யாமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. சூரிய பகவானிடம் இருந்து அந்த மாதிரியான வர வாய்ப்பு இருக்குது. பித்ருக்களுக்கு அமாவாசை திதி அதெல்லாம் கரெக்டாக கொடுத்துருங்க, விட்டுடாதீங்க. ஏன்னா இந்த டைம் அதெல்லாம் செஞ்சிட்டிங்கன்னா சூரியனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள் தினந்தோறும் காலைல எந்திரிச்சு, ஒன்றும் பெரிய பிரச்சனைலாம் ஏற்படாது. சூரிய நமஸ்காரம் தொடர்ந்து பண்ணுங்கள். இல்லைங்க நான் லேட்டாக தான் எந்திரிப்பேன், எப்போ எந்திரிக்கிறீங்களோ அப்போ போய் சூரியனை பார்த்துட்டு வாங்க, அதுவே போதும். காலையில் வரும்போது தான் பார்க்கணுன்னா பார்த்தா சிறப்பு, இல்லைன்னா எப்போ வேணாலும் பாருங்கள், அதுவும் நல்லது தான். நமக்கு பார்க்கணும், அவ்வளோதான். அவர் நம்மளை பார்க்கணும், நாம் அவரை பார்க்கணும், அவ்வளோதான். அதை மட்டும் செய்யுங்க. அது எந்த நேரமாக இருந்தாலும் பரவாயில்ல. காலையில் 12 மணிக்கு முன்னாடி எப்போ வேணாலும் எந்திரிச்சு பார்த்துருங்க, உங்களுக்கு மாற்றம் ஏற்பட்டுடும், பெரிய பிரச்சனைகள் வராது. குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள், சிறப்பாக இருப்பீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் ஓரளவுக்கு நல்ல பலன் தாங்க கொடுக்குறாரு. தெளிவாக இருப்பீங்க, சிந்தனையில் தெளிவு ஏற்பட்டுடும். நிறைய கேட்பீங்க எல்லார்கிட்டேயும், எதை செய்யணும் எதை செய்யணும்னு நிறைய யோசிப்பீங்க. செய்யறதுக்கு முன்னாடி நிறைய கேட்பீங்க, கேட்டுட்டு அதையும் கரெக்டாக செயல்படுத்துவீங்க. அதுதான் உங்ககிட்ட இருக்க இப்போ சாமர்த்தியமான ஒன்றா இருக்குது.
புதன் பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார், அறிவை தெளிவாக கொடுக்குறார். இதெல்லாம் பண்ணு அப்படின்ட்டு பண்ணிடுவீங்க. நல்லா இருக்குது, ஒன்றும் தப்பு கிடையாது. புதன் உங்களுக்கு நல்லா இருக்குது, சரியான அமைப்பில் ஏற்படுத்தி கொடுக்குறார். அடுத்தது பார்த்திங்கன்னா சனி பகவான் நல்லா இருக்காருங்க. எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் இருக்கார். சனி பகவான் சிறப்பாக இருக்கார். எதை தொட்டாலும் லாபம் கிடைக்கக்கூடிய இடத்துல இருக்கிறீங்க. ஆனால் பார்த்துக்கோங்க, எவ்வளவு லாபம் கிடைக்குதோ அவ்வளவும் எதிரிகள் உருவாயிடுவாங்க. நீங்கள் கேட்ட உடனே கொடுக்கலன்னா உடனே உங்கள் பேரில் கோவம் வந்துடும் உங்களுக்கு. நீங்கள் எப்போ வீழ்வீங்க அப்படின்னு வேண்டிக்குவாங்க. அதெல்லாம் நடக்கக்கூடிய ஆட்கள்லாம் நிறைய இருக்காங்க. அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. பொருளாதார வரவு இருக்குது, சிறப்பாக இருப்பீங்க. உடம்பு தேக ஆரோக்கியம் ஏற்படும், ஆயுள் தீர்க்கம் உண்டாகுது, குழந்தை பாக்கியம் ஏற்படுது. நிதானமாக இருப்பீங்க. எல்லா இடத்துலையும் நிதானமாக செயல்படுவீங்க. பேசும்பொழுது நிதானமாக பேசுவீங்க. குடும்ப உறவுக்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணுவீங்க. இவ்வளோ நாளாக எதிரும் புதிருமா கச்சா முச்சான்னு இருந்துருங்க நீங்கள். இப்போ ஜாலியாக இருப்பீங்க. அவங்களுக்கே புரியாது, எப்படிரா இது இத்தனை நாளாக இப்படி இல்லையே அப்படின்ற மாதிரி புதுசாக பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு உங்ககிட்ட ஒரு மாறுதலை சனி பகவான் கொடுக்குறார், மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். இயற்கையாகவே மாறுவீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. எல்லாம் எனக்கு கிடைச்சதுன்னு ஒரு திருப்தி ஏற்படும் உங்களுக்கு. வாழ்க்கையில் திருப்திக்காக பார்த்துட்ருக்கீங்க, ஏங்கிட்டு இருந்த உங்களுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். எல்லாம் சரியாயிடுச்சுன்னா எல்லாம் சரியாக தானங்க இருக்கும். ஆனால் நீங்கள் மட்டும் ஜாக்கிரதையாக இருங்க, எதிரிகளை வளர்த்துறாதீங்க. இதெல்லாம் சரியில்லாமல் போயிடும் அப்புறம். ஏன்னா வந்து சனி பகவான் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை கொடுக்குறார். உச்சாணி கொம்பில் தூக்கி வைக்க போகிறார். அப்படி இருக்கும்போது உங்களை தேடிக்கிட்டே பிரச்சனை கொடுக்கறதுக்கு ஆட்கள் வர செய்வாங்க, பொறாமப்படுவாங்க, எதையா எதிர்பார்ப்பாங்க, அவங்கக்கிட்ட ஆதாயம் தேடுவாங்க, எல்லாமே வருங்க. உங்களை நிம்மதியாக இருக்கக்கூடாதுன்னு நிறைய கொடுப்பாங்க. அதையெல்லாம் தாண்டி தான் வந்தாகணும். கொஞ்சம் உஷாராக மட்டும் இருந்தால் போதும். உங்களை மட்டும் நம்புங்க, யாரையும் நம்பிடாதீங்க. எந்த நம்பி எந்த செயலையும் யாருக்கும் கொடுத்துறாதீங்க. அது பிரச்சனையில் முடிச்சு விட்டு வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்க எதிர்பார்த்தது தானே உங்களை கஷ்டப்படுத்தணும்னு. அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ராகு கேது உங்களுக்கு சரியில்லைங்க. ராகுவும் கேதுவும் நல்லா இல்லாத இடத்துல இருக்காங்க, பகையாக இருக்காங்க. உங்களுக்கு நிறைய மாற்றத்தை இவங்க ஏற்படுத்தி கொடுக்கல, பிரச்சனையை தான் ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. பொருளாதார வரவையும் தடை பண்ணிடுவார் ராகு பகவான். ராகு சரியாக இருந்தால் தான், ராகு தசை இருந்தால் தான் ஒரு கோடீஸ்வர யோகம்லாம் உண்டாகும். ஆனால் இப்போ இருக்கும்போது இருக்கிற பலன் வந்து பணமும் கூட விரையாகிறதுக்கோ இல்லை செலவு பண்ணுறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. ஜாக்கிரதையாக இருங்க. கையாளும் விதம் மட்டும் சரியாக பார்த்துக்கோங்க. எதையாவது பண்ணிடாதீங்க, எடுத்தாங்கவுத்தான் முடிவு பண்ணிடாதீங்க. மன தைரியமும் குறையுது கொஞ்சம். மனசுக்குள்ளே தைரியமும் இல்லாமல் பயப்பட வைக்கிறார். பயப்பட வைக்கிறது நல்லது தான், இருந்தாலும் ரொம்ப பயந்துட்டு எதையுமே செய்ய மாட்டேன்னு சொல்கிறதும் தப்பாக போயிடும். ஓரளவுக்கு யோசித்து செயல்படுங்க, நல்லது. மாற்றத்தை எதிர்பார்த்துக்கிட்டே இருங்க. கூடிய விரைவில் உங்களுக்கான காலம் சிறப்பான காலமாக இருக்குது. ராகு பகவானால் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்.
அதே போல் உங்களை நம்ப மாட்டாங்க நிறைய பேர். ராகு வந்து உங்களை சந்தேகப்பட வைப்பாங்க. சரியில்லாத பொழுது உங்களை தேவையில்லாமல் சந்தேகத்துக்கெல்லாம் ஆட்பட வேண்டி வரும். இல்லை நீங்கள் யாரையும் நம்பாமல் போவீங்க. குடும்ப உறுப்பினர்கள்கிட்டயே சந்தேகப்படுற மாதிரிலாம் பண்ணுவீங்க. இதெல்லாம் கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. அது இயற்கையாக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, அது உங்கள் குணத்துக்கு செட் ஆகாது. அதெல்லாம் வேணாம். இப்போ எப்படி இருக்கீங்களோ அப்படியே இருங்க, அதுதான் ரொம்ப நல்லது. கேது பகவானால் பகை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ஏற்கனவே நிறைய பகை இருக்குது, இதில் ஒரு புதுசாக வேணால் வரதான் செய்யும். நிறைய இருக்குது. ஏன்னா உங்களை பார்த்து பொறாமப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. வளர்ந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களை பார்த்து அவ்வளோ ஒரு மாதிரி ரொம்ப கேவலப்படுத்தணும்னு நினைப்பாங்க. நீ எப்படி இருந்த, நீ என்ன இப்படி வந்திருக்க அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த டைமில் அமைதியாக போயிடுங்க. அமைதி எதிர்பார்க்கறது நல்லது. எந்த இடத்துல நீங்கள் விட்டு கொடுத்து அமைதியாக இருக்கீங்களோ அங்கே உங்களுக்கு மனசு சந்தோஷப்பட்டுடும். இல்லைன்னா மனசஞ்சலம் அது ஒரு கொஞ்சம் குறிப்பிட்ட காலம் அந்த வலியோடயே இருக்க மாதிரி இருக்கும். ஏன் தேவையில்லாத பகையெல்லாம் நம்மளுக்கு? பிரச்சனையை விட்டுடுங்க. அதே போல் ஏற்கனவே இருக்க பிரச்சனைகள் தலை தூக்கிட்டு வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் பேச விதத்தில் பேசுங்க, இல்லையா வேறு யாரையாவது வச்சு பேச வைங்க, இல்லை அமைதியாக விட்டுடுங்க. என்ன தான் பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கலாம். ஒன்றும் பெரிய மாற்றத்தை அவங்க ஒன்றும் கொடுத்துட மாட்டாங்க. சும்மா கத்திட்டு கத்திட்டு போவாங்க. இருந்தாலும் நீங்கள் டென்ஷன் ஆகாமல் இருந்துட்டிங்கன்னா தப்பிச்சுக்கிட்டீங்க. அங்கே ஈட்டுக்கு ஈடு நின்று சண்டை போடாதீங்க, விட்டு கொடுத்துட்டு போயிட்டே இருங்க. நான் தான் பெரிய ஆளுன்னு அங்கே காமிச்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் பெரிய ஆளுன்னு எதில் காமிக்கணும்? பொருளாதாரத்துலேயும் சிறப்பான குணத்துலேயும். அது இறைவன் உங்களை காமிக்க வைப்பார். அதில் இருந்தால் போதும். நீங்கள் எதுவும் முயற்சி பண்ணாதீங்க, தவிர்ப்பது நல்லது. இதையெல்லாம் செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்கள் காலம் சரியான காலமாக இருக்குங்க, சிறப்பான காலமாக இருக்குது. ரிஷபராசிக்கு ஓரளவுக்கு நல்ல பலன் கிடைச்சிருக்கு. ஓரளவுக்கு இல்லை, 70-80% நல்ல பலன் தான் கிடைச்சிருக்கு. ஏதோ கொஞ்சம் தான் சரியில்லை, இருந்தாலும் பரவாயில்ல. அதை சரி பண்ணி கொண்டுட்டு போகிறது உங்கள் கையில் இருக்குது. இறைவனை நம்புங்க. எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு சிவபெருமான் துணை இருப்பார். அனைத்தும் நல்லதாக செஞ்சு கொடுப்பார். வருங்காலம் உங்கள் காலமாக இருக்குது. அதை பயன்படுத்துகிற விதம் மட்டும் நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டால் உங்கள் காலத்துக்கும் ரிஷபராசிக்காரர்கள் சிறப்பான வாழ்க்கை வாழலாம்.